ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி செய்யணும் தான். அதுதான் பார்க்குற வீடியோவில். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, சோம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதங்கின்னு இருக்கப்போம். இது நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நீ நைட்டு தோசைக்கு தான் சிக்கன் கிரேவி செஞ்சுன்னு இருக்கேன். தோசைக்கு சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி. ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கும் போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து, நான் இப்போ கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அப்புறம் மிளகாத்தூள்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கினோடனே வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, தக்காளி இது கொஞ்சம் அரைச்சி சேர்ப்பேன். எதுனாலுன்னா கிரேவி நல்லா திக்காக வரும், அதுக்கோசம் தான் சேர்க்குறேன். சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே பாருங்கள், நான் எடுத்து வச்செல்லாம் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கினோடனே சிக்கன் போட்டு நல்லா வதக்கலாம். நான் செய்கிற அளவு வந்து 1/2 கிலோ சிக்கன் அளவு தான் நான் செய்கிறேன். நீங்கள் 1 கிலோ செய்கிறதா இருந்தால் இது டபுள் மடங்காக போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் எண்ணெய் கூட ஊற்றி வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சுன்னா நல்லா கிரேவியாக சூப்பராக வரும். நீங்கள் வெங்காயம் தக்காளி சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படியே விட்டுருங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தது பாருங்கள். இந்த அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் கொஞ்ச நேரம் இதில் வதங்கட்டும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன். ஃபஸ்ட்டே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் இந்த சிக்கன்லேயே வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிச்சு. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விடும், பார்த்து சேர்த்துக்கோங்க. வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சேர்த்து தண்ணி நல்லா சுண்டி வருது. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. கொஞ்ச நேரம் சிக்கன் வேகணும். சிம்மில் வச்சு விட்டுருங்க. வெந்தால் தான் சிக்கன் நல்லா வேகணும். ஃபாஸ்ட்டாக வேகச்சா தண்ணி மட்டும் தான் சுண்டும், சிக்கன் வேகாது. நம்ம சிம்மில் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எனக்கு போதும். தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி. இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.